அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் டெட் எக்ஸாமுக்கான டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து நம்ம புக் வைஸாக வந்து டெஸ்ட் வச்சுருந்தோம். ஸோ அதில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், தமிழ் வந்து உங்களுக்கு இலக்கண பகுதியில் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, இதனால் நம்ம புக்கு ஃபுல்லாக படிச்சிருவோம் அப்படின்றத உங்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன். ஸோ இதில் நம்மளுக்கு சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் இப்போ அப்டேட் ஆகிருக்குது. Tamil Nadu teacher eligibility test T N TET ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலபஸே தான் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ அதை நம்ம டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னா ஸோ அதை டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இதுதான் கொடுத்துருப்பாங்க. இந்த notification is the mention that the questions in the T N TET paper two will be based on the topics prescribed syllabus of the state for classes six to eight. ஓகேங்களா? ஆனால் நம்மளுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ சிக்ஸ் டு எயித்துன்னு தான் சொல்லியிருப்பாங்க. With the difficulty levels as well as linkages up to the higher secondary stage. New teachers recruitment board release the detail syllabus for paper two six to eight. ஆனால் நம்ம என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க ஆறாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரை அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ஆறாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரை வந்து பார்த்தீங்கன்னா சைல்டு டெவலப்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி கொஸ்டின்ஸ், இது நமக்கு ஆல்ரெடி தெரியும். தமிழில் வந்து ஒரு தேர்ட்டி கொஸ்டின்ஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த பேஜ்லேருந்து எந்த பேஜ் வரை வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த சிலபஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்றத அதில் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறது தமிழ் சிலபஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், தமிழ் சிலபஸை பொறுத்தவரையிலும் language one Tamil class six to eight compulsory. ஓகேங்களா? ஸோ இது வந்து லாங்குவேஜ் வந்து கம்பல்சரி எல்லாருமே அட்டன் பண்ணி ஆகணும், எந்த மேஜராக இருந்தாலும். ஓகேங்களா? அதில் இலக்கண பகுதிகள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்புன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுலேயும் அவங்க செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்தந்த டாபிக்னு சொல்லிட்டு. சரிங்க, இப்போது நம்ம வந்து புக் வைஸாக நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ புக் வைஸாக படித்தா பேர்டன் தான் நான் ஒத்துக்கிறேன். ஓகேங்களா? அதனால் இப்போ சிலபஸ் இப்படி கொடுத்துருக்கிறதுனால லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்போ கொடுத்தது அதே ஃபாலோ பண்ண சொல்லிக்கிறதுனால இப்போ இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இலக்கண பகுதியில் மட்டும் டெஸ்ட் வச்சா உங்களுக்கு ஓகேவா? எனக்கு எனக்கு ரொம்ப ஈஸி. எனக்கு வந்து இப்போ புக்கு ஃபுல்லாக நான் கொஸ்டின் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இலக்கண பகுதியில் மட்டும் கொஸ்டின் வச்சேன் அப்படின்னா நான் சீக்கிரமாக கொஸ்டின் எடுக்க முடியும். ஸோ இன்னும் நிறைய விஷயம் உங்களுக்கு சொல்ல முடியும். ஓகேங்களா? அப்போ அதனால் நான் புக்கு ஃபுல்லாக நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் சப்ஜெக்ட் நாலேஜ் அதிகமாக இருக்கும். அடுத்து யூஜிடிஆர்பிக்கு நீங்கள் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கும் வந்து நீங்கள் அப்படியே ப்ரிப்பேர் ஆன போல இருக்கும். இல்லை வேறு எதுனா எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆனீங்கனாலும் வந்து உங்களுக்கு அந்த தமிழ் வந்து இருக்குன்றதுனால தான் நான் அப்படி கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ எனக்கு இப்போ இலக்கணம் மட்டும் நடத்தணும் அப்படின்னா ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆறு ஏழு எட்டு ஸோ இலக்கண பகுதியில் மட்டும் பார்த்து வேண்டியதான். கூட என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மொழித்திறன் பயிற்சி. ஓகேங்களா? ஸோ புக்கு ஃபுல்லாக பின் ஒரு ஒரு பாடத்துக்கும் பேக் சைடில் வந்து ஒரு யூனிட்டுக்கு பேக் சைடில் மொழித்திறன் பயிற்சிகள் இருக்கும். அதை பேசுதல் திறன், எழுதுதல் திறன், குறிப்பிட்ட தலைப்பில் பேசுதல், குறிப்பிட்ட தலைப்பில் உரை எழுதுதல், ஸோ இதெல்லாம் இருக்கும்.
ஓகேங்களா? ஸோ இது இது ரெண்டு தான் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ அதை மட்டும் பார்த்தா போதும் அப்படின்ற சூழ்நிலை இருக்குன்னா நான் அதை மட்டும் வந்து டெஸ்ட் வைக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? இப்போ ஆல்ரெடி சிக்ஸ்த்து செவன்த்து வந்து உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டேன். புக்கு ஃபுல்லாக முடிச்சதுனால சிக்ஸ்த்து செவன்த்து ஒரு டெஸ்ட்டான இலக்கண பகுதியிலும் மொழித்திறன் பயிற்சியும் ஒரு டெஸ்ட்டு தனியாக வச்சிட்றேன். ஓகேங்களா? அது விட்டுருங்க. இப்போ நம்ம அடுத்து எயித்து புக்கு வந்து சொல்லியிருக்கோம். ஸோ எயித்து புக்கு வந்து முதல்ல அஞ்சு இயல் ஒரு நாள் சொல்லியிருக்கோம், அப்புறம் நான்கு இயல் ஒரு நாள் சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ஐந்து இயல் இலக்கண பகுதிகளும் மொழித்திறன் பயிற்சியும் படிங்க. இந்த நான்கு இயல் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண பகுதியிலும் மொழித்திறன் பயிற்சியும் படிங்க. ஓகேங்களா? ஸோ தாராளமாக நல்லா படிக்கலாம். ஸோ குறைவு தான், டைம் வந்து ரொம்ப ரொம்ப வந்து கம்மியாக இருக்குது. அதனால் ரொம்ப வேகமாக படிங்க. டைம் வந்து வந்து டெஸ்ட்டுக்கான டைமும் நான் டூ டேஸ் கொடுத்துருக்கேன். டூ டேஸில் இலக்கண பகுதி படிக்கிறது ரொம்ப ஈஸி தான். ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து அப்போ எயித்து புக்கு டெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் இலக்கண பகுதி இலக்கண பகுதியும் மொழித்திறன் பயிற்சி, ஸோ இது ரெண்டுத்தையும் மட்டும் படிச்சிருங்க. சார் நைன்த்து டென்த்து புக்கு படிக்க வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு டவுட் வரலாம். இல்லைங்க, நைன்த்து டென்த்து புக்கை படிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ சிலபஸ் வைஸாக படிக்க போகிறோம். அதனால் நைன்த்து டென்த்து புக்கில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதிகள் ப்ளஸ் மொழித்திறன் பயிற்சி, இது ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணிவிடுவோம், படிச்சிடுவோம். ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஃபாக இருக்கும். அதனால் அப்போது நம்ம நைன்த்து டென்த்தையோடு சேர்த்து நம்ம என்ன பண்ணிவிடுவோம், இலக்கண பகுதியும் மொழித்திறன் பயிற்சியும் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு அப்போ சிலபஸ் வைஸாகவே நான் உங்களுக்கு வந்து முடிச்சு கொடுத்துட்றேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ணால் போதும், அவ்வளோதான். அதனால் அப்போ அடுத்து எயித்து புக்கை நீங்கள் படிக்கிறீங்க. இப்போ செவன்த்து புக்கு வந்து முடிச்சிட்டோம் டெஸ்ட்டு. எயித்து புக்கு படிக்கிறப்ப நீங்கள் என்ன பண்ணுங்கள், இலக்கண பகுதிகளும் மொழித்திறன் பயிற்சி, இலக்கண பகுதிகளும் மொழித்திறன் பயிற்சியும் வந்து நீங்கள் வந்து படித்தா போதும். ஓகேங்களா? சரிங்க guys. So thank you guys. இதுக்கப்புறம் இந்த டெஸ்ட்டுக்கு வந்து தமிழ் டெஸ்ட் மட்டும் இப்படி படிச்சுக்கோங்க. ஆனால் சயின்ஸு சோசியல் படிக்கிறவங்க தயவுசெய்து வந்து கொஞ்சம் புக்கு ஃபுல்லாகவே படிக்க பாருங்கள். அது சிலபஸில் இருக்கிறத செலக்ட் பண்ணி நீங்கள் படிக்க சொன்னாங்க, அது புக்கு ஃபுல்லாக படிக்க பாருங்கள். தமிழ் வந்து இவங்க கொடுத்துக்கிறதுனால நீங்கள் வந்து இப்படியே படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எனக்கு எளிமை தான் கொஸ்டின் எடுக்கிறதுக்கும் இது பண்ணுறதுக்கு எல்லாமே. அப்போ இதுக்கப்புறம் எயித்து புக் வந்து நம்ம வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? So thank you guys, thank you so much. இலக்கண பகுதி மட்டும் படிச்சுட்டு ரெடியாக இருங்க. தமிழ் ஷெட்யூல் பிரகாரம் அந்த டெஸ்ட் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். Thank you guys.